அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர சம்பவம் தொடர்பான விவாதம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தில் நடந்து உச்சநீதிமன்ற நீதிபதி CBI மற்றும் எஸ்ஐடிக்கே வந்து விசாரிக்க உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. இதற்கப்புறமா தற்போது தமிழ்நாட்டு சட்டசபையிலையுமே கரூர் துயர சம்பவம் தொடர்பான விவாதம் அப்படிங்கிறது ரொம்ப காரசாரமாக நடந்துட்டு இருக்கு. குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் அவர் தரப்புல இருந்து விளக்கத்தை கொடுக்க, எடப்பாடி அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்க அப்படின்ட்டு KN Nehru, ஏவா வேலுன்னு பல்வேறு தரப்பினரும் இந்த விவாதத்தில் வந்து பங்கெடுத்து இதுவரைக்கும் சமூக வலைதளங்களில் என்னென்ன கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது, அதற்கு திமுக தரப்பினர்கிட்ட என்னென்ன பதில்கள்லாம் கொடுக்கப்பட்டதோ அது எல்லாமே இப்போ சட்டசபை அவை குறிப்பிலே ஏறிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு காரசாரமான விவாதம் வந்து நடைபெற்றது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு டேட்டா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் இந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னாடி ஏடிஜிபி அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. எத்தனை காவலர்கள் பணியமர்த்தப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு 500 காவலர்களை நாங்கள் வந்து பணியமர்த்துறோம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கான டேட்டாவும் சொல்றாரு. எத்தனை எத்தனை டிஎஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற டேட்டாவோட அவர் சொன்னார். ஆனா தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில சொல்லும் பொழுது 500ல இருந்து அப்படியே ஒரு 106 காவலர்களை எக்ஸ்ட்ராவா போட்டு 606 காவலர்கள் மொத்தம் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இது வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷனா மிகப்பெரிய அளவுல இப்போ மாறி இருக்கு.
இங்கே 27ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்கே கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து 500 காவல் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் 3 ADSPs, 4 DSPs, 17 inspectors, 58 sub inspectors, மீண்டும் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து 500 போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க.
அன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் 606 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
சரி, இதுல என்ன ஒரு 100 காவலர்கள் கூடுதலா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே. அவங்க வந்து தனிப்பட்ட முறையில கூடுதலாக கூட அங்கே பாதுகாப்பு இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அது கிடையாது. ஏன்னா இந்த வழக்கு தற்போது CBIல வந்து விசாரணைக்கு இருக்கு. அப்போ அவர்கள் வந்து நாளைக்கு இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு வரும் பொழுது இங்க இது மாதிரி வந்து மாறி மாறி சொல்லியிருக்காங்க அப்படிங்கும்போது இல்லை எது உண்மையா இருக்கும், இல்லை இப்படி பொய் சொல்ல தேவையான காரணம் என்ன? கண்டிப்பா ஏதோ ஒண்ணுதான் உண்மை. இல்லை ஒன்று 500 இல்லை 606. இதுல வந்து உச்சநீதிமன்றத்திலையும் சரி உயர்நீதிமன்றத்திலையும் சரி 500ல் இருந்து 1000 காவலர்கள் வரைக்கும் பணியமர்த்தப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேகான டேட்டா வேற இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மை ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். அது என்ன அப்படிங்கிற கோணத்தை நோக்கியும் இந்த விசாரணை வந்து போகும். அது ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு மாறாக இருந்தால் இது மறுபடியும் வந்து திமுகவுக்கு எதிராக திரும்புறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது போக வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே தவெகவோட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டம் இருந்துச்சு. நீங்கள் வந்து எப்படி 39 பேருக்கும் குறிப்பிட்ட மணி நேரத்திலே நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அதற்கான வசதிகள் இருக்கா? இதை தவெக தரப்பு மட்டும் இல்லை, சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதி JK Maheswari அவர்களே கேட்டிருந்தாரு, எப்படி நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணி முடிச்சிங்க அப்படின்ட்டு. ஸோ அதற்கு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் என்ன பதில் சொன்னாங்களோ அதே பதில தான் mk stalin அவர்களும் சட்டசபையில் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இங்கே போதுமான அளவிற்கு குளிர்சாதன பெட்டிகள் இல்லை, ரொம்ப நேரம் வந்து பாடியை வைக்க முடியாது, அதனால நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா கூடுதலாக எங்களுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி மருத்துவர்களை வந்து வரவழைத்து அதிகப்படுத்தி நாங்கள் வந்து பண்ணோம் அப்படின்ற வழக்கத்தை வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நடந்த ஒரு முக்கியமான கேள்வி, எப்படி வந்து வேலுச்சாமிபுரத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்கலாம்? ஜனவரியில் நடந்த கூட்டத்துக்கே அதிமுக நாங்கள் அனுமதி கேட்கும் போது நீங்க மறுத்த, நீங்க எப்படி நீங்க தவெகவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த இடம். ஏன்னா அதற்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா, இதே வருடம் 3வது மாதமே வந்து நாங்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று போட்டோம். அதில் வந்து வேலுச்சாமிபுரத்துக்கு நம்ம கூட்டம் நடத்துக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு அதிமுக கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் முடிவெடுத்ததுனால தான் நாங்கள் வந்து இந்த வேலுச்சாமிபுரத்துக்கு அனுமதி கொடுக்க ஆரம்பித்தோம். அப்போ திமுகவுக்கு மட்டும் ஏன் நீங்கள் ரவுண்டானால கூட்டம் நடத்துறீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது, இப்போ வரைக்குமே இருக்குது. ஸோ அதற்கான பதில் வந்து தெளிவாக கொடுக்கப்படல. ஸோ எனிஹோ வேலுச்சாமிபுரம் வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடிய இடம், அதில் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத இடம் அப்படிங்கிறது ஜனவரி வரைக்கும் இருந்தது. எப்படி வந்து இப்போ செப்டம்பர்ல வந்து அது அனுமதி கொடுக்கக்கூடிய இடமா மாறிச்சு அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது. அதுலையும் கூடுதல் அடுக்குகளில் கேள்வி வைக்கப்பட்டது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இரு தரப்புலையும் வந்து ஒரு விவாதமாக போயிட்டு இருந்துச்சு. குறிப்பா தவெக தரப்பினர் வச்ச கேள்விகள் எல்லாமே இப்போ அதிமுக தரப்பு சட்டசபையில வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பா ஒரே வார்த்தையில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது 41 பேர் பலியான சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையினுடைய அலட்சியத்தால் நடந்தது அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டார். இடையில வந்து சில வார்த்தைகள்லாம் பதிவு பண்ணியிருந்தார், இதெல்லாம் உள்நோக்கம் கொண்ட சம்பவமாங்கிறலாம் பதிவு பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் வந்து அவைக்குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்க. ஸோ இந்த அளவிற்கு தான் இந்த சம்பவம் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு. நிச்சயமா இது வந்து ஒரு நீதியை நோக்கி போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதுல வந்து யார் தரப்பு சொன்னது சரி, இதை வந்து உண்மையிலேயே வந்து அரசு தரப்புல அலட்சியம் வந்து அதிகமாக இருந்தது காரணமா, இல்லை தவெக தரப்பினர் அந்த நிபந்தனைகளை பின்பற்றுறதுக்கு தவறிட்டாங்க, இல்லை அவர்கள் வந்து காவல்துறை ஒரு 50 மீட்டருக்கு முன்னாடியே நீங்க நின்று பேசுங்கன்னு சொன்ன போதும் அதை தாண்டி மறுத்து உள்ள வந்து பேசுனாங்க இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து ரெண்டு தரப்புல இருந்து வைக்கிறாங்க இல்லையா. இதுல எது உண்மை அப்படிங்கிறத நம்ம CBI அதை வந்து கண்காணிக்கக்கூடிய SIT இந்த ரெண்டுத்துக்கிட்டே விட்டுறலாம். அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு அரசியல் சார்ந்து சில விஷயங்கள் வந்து நம்ம இதுல பேச வேண்டியதா இருக்கு. ஒரு ஒரு கட்சிக்குமே இதுல தனிப்பட்ட முறையில் அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால மறுக்கவே முடியாது. இப்போ நீங்க அதிமுகவோட ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தவெக வந்து ஒரு கவசம் போல பாதுகாக்கக்கூடிய இடத்த நம்மளால பார்க்க முடியுது. இப்போ திமுகவோட தரப்பை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தவெகவோட திட்டமிட்ட செயல் அப்படின்னு அவர்களால் ஒத்துக்க முடியாது, சொல்ல முடியாது, குற்றம் சாட்ட முடியாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க திட்டமிட்டு பண்றாங்கன்னா உங்களுடைய காவல்துறையை வைத்து அதிகாரத்தை வைத்து நீங்க என்ன பண்ணீங்கன்ற கேள்வி வந்துடும். அதனாலேயே அவர்கள் வந்து இது ஒரு விபத்துன்னே வச்சுப்போம், அதற்கான நடவடிக்கை நம்ம எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து மூவ் பண்றாங்க. இந்த இடத்துல பாஜக வந்து எப்போ இங்க CBI வந்து விசாரணைக்கு உள்ள வந்துட்டாங்களோ அப்போ அவர்களோட கை இருக்குன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. ஆனா அதுல வந்து மிகப்பெரிய அளவுல உண்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா, இது SIT மேற்பார்வை இருப்பதனால ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்கார் ஸ்ட்ரைட்டா, அதனால வந்து அஜய் ரஸ்தோகி அவர்கள் இருக்கிறதுனால இதுல அவருடைய பிஜேபியினுடைய தலையீடு அப்படிங்கிறது பெரிய அளவுல இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா அதுல வந்து வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் திமுக அரசிற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இது இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். அதுதான் நம்ம வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது. ஏன்னா பிஜேபிக்கு வந்து தவெகவை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் பெரிய அளவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஆனா திமுகவை எதிர்ப்பதற்கான மிக முக்கிய காரணங்கள் பாஜக இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ பாஜக கையில் என்னென்ன துருப்பு சீட்டுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் இடி, அதுக்கு நம்ம தனியாக வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த CBI அப்படிங்கிற விஷயத்துல இருக்கு இல்லையா? இப்போ என்னென்ன வழக்குகள்லாம் திமுகவிற்கு எதிராக திரும்பக்கூடிய வழக்குகள் CBI இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே மடப்புரம் அஜித்குமாரினுடைய விசாரணை மரணம் அது CBI கையில தான் இருக்கு. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை அப்படிங்கிறதும் தற்போது CBIக்கு வந்து மாறி இருக்கு. அந்த விசாரணையும் CBI கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த கரூர் துயர சம்பவமும் CBI கிட்ட இருக்கு. அப்படிங்கும்போது இது மூன்றுமே சேர்ந்து தேர்தல் சமயத்துல மிகப்பெரிய அளவில் நமக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால தான் திமுக அரசு வந்து எப்படியாவது இந்த வழக்கை வந்து CBIக்கு நம்ம போக விடாம தடுத்துடணும் அப்படின்னு அவர்கள் வந்து முற்பட்டது. இன்னொன்று, இதுல வந்து இவர்தான் குற்றவாளி, தனிப்பட்ட ஒரு நபர் இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு நிச்சயமா திமுக தரப்புல இருந்தும் சரி தவெக தரப்புல இருந்தும் ஒரு நபரை பின் பாயிண்ட் பண்ணி நம்ம சொல்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ரெண்டு பக்கமும் கவனக்குறைகள் பெரிய அளவில் இருந்திருக்கு, ரெண்டு பக்கமுமே வந்து தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையா நம்ம ஒரு பொதுப்படையா பார்க்கும்போது நமக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அப்போ இதுல வந்து இந்த அளவிற்கு வந்து தீவிர விசாரணை தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தேவை. ஏன்னா இது மாதிரி ஒரு சம்பவம் திருப்பி நடக்கக்கூடாது அப்படின்னா ஒரு பொதுக்கூட்டம் இல்லை ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு பரப்புரை நடக்கிறதுக்கான முன்னேற்பாடுகள் இதற்கப்புறம் மிக சரியா செய்யப்படணும். அந்த கட்சிகளுக்கான பொறுப்பும் ஆரம்பத்திலே வழங்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆரம்ப புள்ளியா வச்சுக்கலாம். இனிமே நடக்கக்கூடிய எந்த கூட்டங்களும் இது மாதிரி அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய பார்வை. சரி, இப்போ நம்ம பாஜகவோட கணக்குகள் பத்தி பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம அதிமுகவோட கணக்கு தான் அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அதிமுக ரொம்ப டெஸ்பரேட்டா வந்து ஒரு கூட்டணிக்காக காத்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதே இல்லை. எப்படி வந்து தவெக வந்து முதல் மாநாட்டிலே வந்து கூட்டணிக்கு வாங்க, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னாங்களோ, அதற்கு முன்னாடி 2019 பாராளுமன்ற தேர்தலிலிருந்தே நாங்கள் வந்து கூட்டணிக்கு யார் வந்தாலும் சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அது தாவேக்காவா இருந்தா என்ன, யாரா இருந்தா எங்க கூட கூட்டணிக்கு வாங்க. இங்க பிரச்சனையே வந்து தவெக தொண்டர்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து முதலமைச்சராக்கி பார்க்கணுங்கிறது தான் இவர்களுடைய ஆசையா இருக்கு. இந்த பக்கம் வந்து எடப்பாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் தான் முதலமைச்சர், நீங்க வேணா கூட என் கூட சேர்ந்து வேணா வந்துக்கங்கன்றது அவருடைய பார்வையா இருக்கு. அப்ப இந்த பிரச்சனையை மையமாக வைத்து அந்த கூட்டணி கணக்குகள் வந்து போடப்படுதான்னா வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது தெரியுது, இதுல மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கும் அரசியல் இருக்கு, திமுகவுக்கும் அரசியல் இருக்கு, தாவேக்காவுக்கும் அரசியல் இருக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ களத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த விசாரணையை வந்து திமுக மிகப்பெரிய அளவுல பயப்படுறதுக்கான காரணமும் ஒன்று இருக்கு. பின்னாடி வந்து இடி ரைடுகள்லாம் இனி தேர்தல் நடக்கும்போது மிக அதிகமாக வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது கண்டிப்பா நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பக்கம் இடி ரைடு, இன்னொரு பக்கம் CBI விசாரணை, இப்படின்னு நம்ம ரெண்டு பக்கத்துல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இரண்டு சக்கரங்களுக்கு இடையே மாட்டிக்கொண்டது போல் இருக்கு, இரண்டு மத்தளங்கள் போல் என்னுடைய தலை இருக்குன்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள்லாம் பேசுவார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போ திமுக வந்து ஏற்பட்டுருன்னு சொல்லலாம். தேர்தல் நெருங்க நெருங்க இது மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ ஆரம்பத்திலே கொஞ்சம் ட்ராக் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம தவிர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதான் ஸ்டாலின் அவருடைய பார்வை இருந்துச்சு. ஆனால் நடக்கக்கூடிய சம்பவம் வந்து அந்த மாதிரி இல்லை. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிக்கல்ல தான் இப்போ திமுக அரசுக்கு வந்து இந்த வழக்குகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இதில் அவர்கள் வந்து குற்றமற்றவர்கள் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர்கள் திட்டம் போட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலுமே கூட இதுல நிச்சயமா வந்து இதுல பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு அரசு தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவில் பொறுப்பெடுத்துக்க வேண்டிய தேவையும் வந்து இருக்கு. நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த பிரச்சனைக்கான காரணம் அப்படிங்கிறது ரெண்டு தரப்புலையும் இருக்கு. அரசு தரப்புலையும் இருக்கு அப்படிங்கும்போது அதை கண்டிப்பா திமுக அரசு பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது சிபிஐனுடைய விசாரணையில அவர்கள் சில உண்மைகளை வெளியே கொண்டு வர்றாங்க. இதுல வந்து குறிப்பிட்ட அளவுல முன்னெச்சரிக்கையோட காவலர்கள் இந்த கூட்டத்தை தடுத்து கூட நிப்பாட்டிருக்கலாம், இந்த கூட்டத்தை நடக்காம காவலர்கள் தடுத்திருக்கலாம், இருந்தாலும் அவர்கள் வந்து தடுக்கல அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர்கள் சொன்னாலும் கூட நிச்சயமா அது வந்து திமுக அரசுக்கு எதிரான பார்வை தான் மக்கள் மத்தியில் உருவாக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல சிபிஐனுடைய விசாரணை தொடங்கி அவர்கள் இந்த விசாரணை எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறதுல தான் நமக்கு பல உண்மைகள், இதுல வந்து நிரந்தரமான ஒரு நீதி நமக்கு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.